ரீசெண்டாக பழைய இரும்புக்கல்லேருந்து ஒரு ஃபேன் எடுத்துட்டு இருந்தேன். இந்த ஃபேனை பாருங்கள், கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. சரி வாங்க, அதை கழட்டி உள்ள எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ரெண்டில் உள்ள கவர் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கீழே ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதை கழட்டோம்னா மேலே உள்ள கவர் வந்துடும். அதை கழட்டி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஃபேன் லீப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நட்டு மாதிரி ஒன்று டைட் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் மாதிரி அதை பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து கழட்டி எடுத்துக்கிறோம். பேக்கில் உள்ள கவர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நட்டு போட்டு டைட் பண்ணியிருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ணிட்டு பேக்கில் உள்ள கவர் எடுத்து கழட்டி எடுத்துக்கலாம். மோட்டருக்கு மேலே உள்ள கவர் கழட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ எடுத்துட்டு இந்த மாதிரி லாக் தான் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்பி விட்டோம்னா வந்து கலண்டுரும். அந்த மாதிரி கழட்டி எடுத்துக்கிடுவோம். ஃபேன் ரொட்டேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு நட்டு போட்டு ஒரு நட்டு டைட் பண்ணியிருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா லூஸ் பண்ணி கழட்டி எடுத்துக்கலாம். உள்ள பாருங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூசி இருக்குது அப்படிங்கிறத. அதனால பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல உள்ள கவர் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா நாலு நட்டு போட்டு டைட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கழட்டி எடுத்துக்கிடுவோம். இப்போ அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபேனை கழட்டோம்னா செக் பண்ண வேண்டிய விஷயம் கண்டென்சர் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். கண்டென்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம கழட்டி எடுத்துக்கலாம். கழட்டி எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கட் பண்ணிட்டு நம்ம செக் பண்ணிக்கிடுவோம். கழட்டின கண்டென்சர் பிளக்கில் மாட்டி நம்ம ரெண்டு பேரும் டச் பண்ணோம்னா ஸ்பார்க் வரணும். நமக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் வரல. அதனால கண்டென்சர் வந்து மாற்றிக்கிடுவோம் புதுசாக. இதுல இருந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ, நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம் ஒன் பாயிண்ட் ஃபைவ். இதில் பார்த்தீங்கன்னா அதிலே போட்டிருக்காங்க ப்ளஸ் மைனஸ் அஞ்சு கூடவும் குறைவு இருக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு அதனால பார்த்தீங்கன்னா இதே மாட்டிக்கிடுவோம். அதை நம்ம வெட்டின ரெண்டு பேர்லாம் கனெக்ட் பண்ணி நம்ம நல்லா டேப் அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம கலெக்ட் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கலெக்ட் மாதிரியே திரும்ப மாட்டிக்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி இருந்த ஃபேனை எப்படி மாட்டி இருக்கோம் அப்படிங்கிறத இப்போ பிளக்கை போட்டு நம்ம ஓடுதா அப்படிங்கிறத செக் பண்ணிடுவோம். நம்ம ஃபேன் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.